Hi, I'm ROCKY Rocky. இப்போ நம்ம உடலில், அதாவது ஆத்ம உடலில், சூட்சும உடலில் 7 சக்தி மையங்கள் செயல்படுது. அதை 7 சக்கரங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதை திறப்பு அல்லது விழிப்புக்கான பயிற்சிகளை நம்ம பார்த்துட்டு வரோம், தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இதில் இன்னைக்கு நாம் அநாகத சக்கரத்தை விழிப்படைய வைக்கிற பயிற்சி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு பௌத்த முறையான ஒரு பயிற்சி. திபேத்திய பௌத்த மதத்தில் புகழ்பெற்று விளங்கக்கூடிய இந்த பயிற்சியை நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். இந்த அநாகத சக்கரம் அப்படின்றது நம்மளுடைய இதய பகுதியில் இருக்குது. சமஸ்கிருதத்தில் அநாகதா அப்படின்னா உருவாக்க முடியாதது அப்படின்னு பொருள். மற்றவரோட கவனத்துக்கும் அன்புக்கும் இயங்கும் போது இந்த சக்கரம் வந்து பூட்டப்படுது, அடைக்கப்படுது. நீங்கள் மற்றவங்க கவனம் நம்ம மேலே படணும் அப்படின்னு இயங்கும் போதும், மற்றவங்க நம்ம மேலே அன்பு செலுத்தணும் அப்படின்னு நீங்கள் இயங்கும் போதும் இந்த சக்கரம் வந்து அடைபடுது. அதே சுயநலமற்ற நீங்கள் அன்பை வெளிப்படுத்தும் போது இந்த சக்கரம் வந்து திறக்கப்படுது. சரி, இந்த தியான முறை வந்து மஹா மந்திர தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. திபேத்திய புத்த மதத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த அநாகத சக்கரம் வந்து அன்பு, தனி மனித நம்பிக்கை, இது போன்ற உணர்ச்சியை கூட தொடர்புடையது. இந்த பயிற்சியை நீங்கள் செய்யறது மூலமாக நிச்சயமாக அநாகத சக்கரத்தை விழிப்படைய வைக்க முடியும். அந்த கருணை, அந்த அன்பு அப்படின்றது உங்களுக்குள்ள மலர செய்ய முடியும் அப்படின்றத நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். சரி, இப்போ இந்த தியான முறைக்கு நம்ம போகலாம். இந்த தியானம் உங்களுக்குள்ள ஒரு நல்ல சக்தி ஓட்டத்தை உருவாக்கும். இந்த தியான முறை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்களுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சக்தியால் வந்து நிரப்பப்படுறீங்க. உங்களுக்குள்ள சக்தி வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது, அது எப்போதுமே இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் அந்த சக்தின்றது வெளிப்படுறதில்ல. ஒரு நிறை பாத்திரத்தில் வைக்கப்பட்ட தண்ணி வந்து எப்படி தழும்பி வழியுதோ அதே மாதிரி உங்களுடைய சக்தி வந்து நிரம்பி வழியிற அளவுக்கு சக்தி உங்கள் உடம்புக்குள்ளே இருக்குது. ஆனால் நீங்கள் மற்றவங்களோட கவனத்துக்கு ஏங்கி கவலைப்படும் போதும், மற்றவங்களோட அன்புக்கு ஏங்கி நீங்கள் கவலைப்படும் போதும் அந்த சக்தின்றது முடங்கி போயிடுது. ஒரு இடத்துல அடைக்கப்படுது அல்லது ஒரு இடத்துல வச்சு பூட்டப்படுது. ஸோ இந்த தியானம் வந்து அதை ஓப்பன் பண்ணி உங்கள் உடல் முழுவதுமாக சக்தியை வந்து நிரப்புது. சரி, இந்த தியானம் செய்யும்போது உங்களுடைய மாலை இருக்கு இல்லையா, நீங்கள் ஆன்மீக ரீதியாக ஏதாவது மாலைகள் அணிஞ்சிருந்தா, ருத்ராட்ச மாலையாக இருக்கட்டும், இல்லை படிக மாலையாக இருக்கட்டும், இல்லை துளசி மாலையாக இருக்கட்டும், இல்லை இன்னும் பிற மாலைகளாக இருக்கட்டும், எந்த மாலைகளை நீங்கள் ஆன்மீக ரீதியாக அணிந்திருந்தாலும் அதை நீங்கள் உங்கள் கழுத்தில் போட்டுக்கலாம், போட்டுட்டு செய்யுங்க. ஏன்னா இந்த தியானம் செய்கிறது மூலமாக உங்கள் உடம்புக்குள்ளேருந்து சக்தி வந்து வெளிப்படும். அந்த வெளிப்படுற சக்தியை உங்களுடைய மாலை கிரகிச்சு வச்சுக்கும், சேமித்து வச்சுக்கும். அப்படி சேமித்து வைக்கும்போது அது எப்போ தேவைப்படுதோ அது உங்களுடைய உடம்புக்கு மீண்டும் அது கொடுக்கும். ஸோ அதனால் ஏதாவது உங்களுடைய ஆன்மீக மாலைகள் இருந்தால் நீங்கள் கழுத்தில் போட்டு இந்த தியானத்தை செய்யுங்க. இந்த தியானம் திபெத் நாட்டில் புத்த மதத்தில் ஒரு உக்தியாகவே பயன்படுத்தப்பட்டு வருது. நம்மளுடைய மனசை ரொம்ப உறுதியாக வச்சுக்கிறதுக்கும் அது எந்த விதத்துலேயும் அலைப்பாயாமல் வச்சுக்கிறதுக்கும் ஒரு உத்தியாக பயன்படுற முறை தான் இந்த தியான முறை. ஸோ இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய எல்லையற்ற சக்தியை வெளிக்கொண்டு வர முடியும். அது இல்லாமல் உங்களுடைய இருப்புத்தன்மையை அடைகிறதுக்கு இது வழிகாட்டும். இந்த தியானத்தை வெறும் வயிற்றில் தான் செய்யணும். நீங்கள் வெறும் வயிற்றில் அதிகாலையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நீங்கள் வேறு நேரத்தில் நீங்கள் செய்யலாம். செய்யும்போது சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. சாப்பிட்ருந்தா 2 மணி நேரம் அல்லது 3 மணி நேரம் கழித்து இந்த தியானத்தை செய்யலாம். ஆனால் வயிறு பெரும்பாலும் காலியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இதை நீங்கள் தனியாக செய்யலாம், இல்லை குழுவாக கூட சேர்ந்து செய்யலாம். தனியாக ஒரு அறையில் நீங்கள் மட்டும் செய்யலாம், இல்லை உங்கள் கூட 2 பேரோ 3 பேரோ 5 பேரோ எத்தனை பேர் இருந்தாலும் குழுவாக சேர்ந்து கூட இந்த தியானத்தை செய்யலாம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு தியானம். சரி, இப்போ அதை எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். கால்களை நீங்கள் சம்மணமிட்டு உட்காந்துக்கணும். ஆசனம் எப்படி இருக்குன்னா சம்மணமிட்டு உட்காந்துக்கலாம். நீங்கள் எந்த ஆசனமும் பயன்படுத்த தேவையில்லை. சித்தாசனம், வஜ்ராசனம், சுகாசனம், பத்மாசனம், இந்த மாதிரியான எந்த ஆசனங்களையும் நீங்கள் பயன்படுத்த வேணாம். வெறும் கால்களை சம்மணமிட்டு நீங்கள் தரையில் உட்காந்துக்கணும். வசதியான ஒரு அசௌகரியம் இல்லாத நிலையில் நீங்கள் உட்காந்துக்கணும். உங்களுக்கு தெரியும் இல்லையா எப்படி உட்காந்தா உங்களுக்கு சௌரியமாக இருக்கும், வசதியாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அது மாதிரி உட்காந்துக்குங்க. அதே போல் உங்களுடைய தலை, கழுத்து, முதுகு இது மூணும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். தரையில் உட்கார முடியலன்னா நீங்கள் நாற்காலி பயன்படுத்திக்கலாம். கண்ணை வந்து மூடி ரொம்ப தளர்வாக இருக்கணும். அப்படி உட்காந்துக்கணும். அந்த சம்மணம் விட்டு நீங்கள் ஆசனத்தில் உட்காந்து முதுகு, கழுத்து, தலை இது நேர்கோட்டில் வச்சுட்டு கண்களை மூடுறீங்க. கண்களை அப்படியே மெதுவாக மூடி ரொம்ப தளர்வாக இருக்கிறீங்க. இப்போ நாம் கண்களை மூடின பின்னாடி நமக்கு உள்ளார சில பிம்பங்கள் தெரியும். ஏன்னா உடனே கண்களை மூடி நீங்கள் அமைதியாக இருக்கும்போது சில வடிவங்களையோ சில பிம்பங்களையோ உங்களால் பார்க்க முடியும். அந்த உருவமெல்லாம் மறையிற வரைக்கும் பொறுமையாக அமைதியாக உட்காருங்க. உங்களுடைய கற்பனைகள்லாம் நிறுத்தணும். கற்பனைகள் எல்லாம் நின்று போயிடணும். அந்த கற்பனைகள்லாம் நின்று எந்த ஒரு உருவமும் தெரியாத நிச்சலனமற்ற ஒரு அமைதியான ஒரு சூழல் நிலவும் இல்லையா? ஒரு கருமையாக எந்த ஒரு வடிவுமே தெரியாமல் ஒரு கருமையான ஒரு நிலை வந்து உங்களுக்கு இருக்கும் அமைதியாக. அது வரைக்கும் நீங்கள் லேசாக கண்களை மூடி தளர்வாக ஒவ்வொரு உறுப்பையும் நீங்கள் தளர்வாக்கணும். தலை தளர்வுபடுத்தணும், கழுத்து தளர்வுபடுத்தணும், தோள்கள் தளர்வுபடுத்தணும், நெஞ்சி தளர்வுபடுத்தணும், வயிறு தளர்வாக இருக்கணும், கால் கை எல்லாமே தளர்வாக இருக்கணும். இப்படி ஒவ்வொரு உறுப்பையும் தளர்வாகணும் தளர்வாகணும் நீங்கள் உறுப்போட பேரை சொல்லி சொல்லி நீங்கள் தளர்வுபடுத்துனீங்கன்னா நீங்கள் சொன்ன உடனே அது தளர்வாக ஆரம்பிக்கும். அந்த பதட்டம் அந்த இறுக்கத்தை எல்லாம் நீங்கள் தளர்வுபடுத்தி ரொம்ப லேசாக அப்படியே லேசாக இருக்கணும். இப்போ இந்த கண்களோட அந்த கருவிழி அசைவெல்லாம் நீங்கள் நிறுத்திடணும். கரெக்டாக? ஏன்னா நிறுத்தாமல் இந்த கண்களை அசைச்சிட்டே இருந்தால் அந்த தியானம் அப்படின்றது அது ஒரு கவனமாக அது செயல்பட முடியாது, ஒரு கவனமாக செய்ய முடியாது. அந்த கருவிழி அசையக்கூடாது. அமைதியாக தளர்வாக உட்காந்துட்டீங்க. இப்போ மந்திரத்தை பயன்படுத்த போகிறீங்க. உதடு பிரியக்கூடாது, உதடு மூடிட்டே இருக்கணும். அதாவது வாயை வந்து திறக்கவே கூடாது, மூடிட்டே இருக்கணும். மூடிட்டே நம்மளுடைய தமிழில் மெய்யெழுத்துக்குது இல்லையா, அந்த மெய்யெழுத்துக்களில் இம் மா மா போட்டு மேலே புள்ளி வைக்கிறோம் இல்லையா, இம், அந்த இம் அப்படின்ற ஒலியை உங்களுக்கு உள்ளேருந்து அப்படியே எழுப்பணும். உங்களுடைய அடி வயிற்றிலிருந்து உங்களுடைய அடிவயிறு, நெஞ்சு, அதுக்கப்புறம் கழுத்து, அதுக்கப்புறம் உங்களுடைய தலை, இது ஃபுல்லாகவே அந்த இம் அப்படின்ற ஓசையால் அப்படியே நிறையணும். ஒரு காலியான அலுமினிய பாத்திரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அலுமினிய பாத்திரத்துக்குள்ளே நீங்கள் உங்களுடைய தலையை விட்டு ஒரு ஒலி எழுப்புனா ஒரு ரீங்கார ஒலி கேட்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஒலி எழுப்பணும். அது வந்து நீங்கள் ஹம், அந்த வடமொழி எடுத்து போட்டு ஹம் அப்படின்னு பயன்படுத்தக்கூடாது. அதே பிரணவம் ஓம் அப்படின்னு பயன்படுத்தக்கூடாது. இதை நல்லா கவனிக்கணும். ஹம் அப்படின்னு பயன்படுத்தக்கூடாது, ஓம் அப்படின்னு பயன்படுத்தக்கூடாது. வெறுமனே இம், மா மேலே புள்ளி வச்சா எப்படி அந்த மெய்யெழுத்து இருக்குதுல்ல, அந்த ஹிம், அந்த இம்மை தான் நீங்கள் பயன்படுத்தணும். எப்படி சொல்லணும் அப்படின்னா நான் செய்கிறேன் பாருங்க. இப்போ நான் செஞ்சேன் இல்லையா, அதே போல தான் அந்த இம் அப்படின்ற வார்த்தையை உங்களுக்குள்ள உதடு எக்காரணத்தை கொண்டும் பிரியக்கூடாது, உங்களுடைய வாய் எக்காரணத்தை கொண்டும் பிரியக்கூடாது, திறக்கக்கூடாது. திறக்காம இம் அப்படின்ற ஒளியை ஒரு ரீங்காரம் மாதிரி உங்களுடைய அடி வயிற்றுலேருந்து எழுணும். அந்த ரீங்காரம் அப்படி உங்களுடைய அடி வயிற்றுலேருந்து எழுணும். அது மூலமாக உண்டாகும் பாருங்க ஒரு அதிர்வு. அந்த அதிர்வு வந்து உங்களுடைய உடம்பு ஃபுல்லாகவே பரவும். அது அந்த பரவறத்தை உங்களால் அப்படியே உணர முடியும். இதை செய்யும்போது உங்களுடைய மூச்சு எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் அந்த ஈம் அப்படின்னு சொல்லி முடிக்கக்குள்ள நீங்கள் மூச்சு எடுக்கக்கூடாது. அதாவது அதிகமான ஆழ்ந்த சுவாசமாக நீளமான மூச்சு எடுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த இம் அப்படின்ற இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது எவ்வளோ நேரம் உங்களால் முடியுமோ அவ்வளோ நேரம் அந்த இம் அப்படின்ற அந்த உச்சரிப்பை நீங்கள் உச்சரிக்கணும். இது போல் உங்களால் எவ்வளோ நேரம் தொடக்கத்திலிருந்து எவ்வளோ நேரம் உங்களால் மூச்சு பிடிச்சி செய்ய முடியுமோ அந்த இம் அப்படின்றத உங்களுக்கு உள்ளாரந்து நீங்கள் சொல்லணும். அப்படி சொல்லிட்டு பின்னாடி ஒவ்வொரு இம் அப்படின்னு முடிஞ்ச பின்னாடி நீங்கள் ஆழ்ந்த சுவாசம் எடுக்க வேணாம். ஒரு கொஞ்சம் சுவாசம் எடுங்க, அதுக்கப்புறம் அடுத்த இம் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நீங்கள் உங்களுக்கு எப்போ மூச்சு தேவைப்படுதோ அப்போ உங்களுடைய உடம்பே அந்த மூச்சு சுவாசத்தை எடுத்துக்கும். நீங்களா தனியாக ஒவ்வொரு இம்முக்கும் சுவாசத்தை எடுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அது உங்களுடைய உடம்பு எப்போ தேவைப்படுதோ அதை கொஞ்சம் பிரேக் பண்ணி அதை எடுத்துக்கும், கொஞ்சம் தடை பண்ணி அதை எடுத்துக்கும். நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இம் முடிஞ்ச உடனே அடுத்த இம்மை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்படி ஒரு கொஞ்ச நேரம் நீங்கள் இதை சொல்லும்போது உங்களுடைய முயற்சி எதுவுமே இல்லாமல் அடுத்தடுத்து இம் அப்படின்ற அந்த மந்திரம் வந்து உங்களுடைய உடம்பே உச்சரிக்க ஆரம்பிச்சிடும். உங்களுடைய தூண்டுதல் இல்லாமல், உங்களுடைய முயற்சிகள் இல்லாமையே இந்த இம் அப்படின்ற மந்திரம் வந்து உச்சரிக்க ஆரம்பிச்சிடும். அதன் மூலமாக ஒரு ரீங்காரம் உண்டாகி அதனுடைய அதிர்வுகள் உங்களுடைய உடல் முழுவதும் பரவும். இந்த அதிர்வு அப்படின்றது அது சக்தி. அந்த சக்தி பரவசம் அப்படின்றது உங்களுடைய உடல் முழுவதும் பரவும். இது ஒரு மிகச்சிறந்த ஒரு மந்திரம். திபெத் நாட்டில் புத்த மதத்தில் இதை வந்து அனைவரும் பயன்படுத்துகிறாங்க. எல்லாருமே இந்த மகா மந்திரத்தை பயன்படுத்துகிறாங்க அநாகத சக்கரத்தை ஓப்பன் பண்ணுறதுக்கு. சரி, இந்த தியானம் எவ்வளவு நேரம் செய்யணும் அப்படின்னா 30 நிமிடம் நீங்கள் செய்யணும். சுமார் அரை மணி நேரம் இந்த தியானத்தை நீங்கள் செஞ்சுனே இருக்கணும். அந்த இம் அப்படின்ற அந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். நல்லா அடி வயிற்றுலேருந்து, அதாவது நம்மளுடைய ஆன்மாவோட மையம் எங்கே இருக்குது அப்படின்னா தொப்புளுக்கு இது இல்லையா, அந்த தொப்புளுக்கு கீழே 2 விரல் அளவுக்கு, தொப்புளிலிருந்து 2 விரலுக்கு கீழே தான் நம்மளுடைய மையம் இருக்குது, நம்மளுடைய ஆன்மாவோட மையம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருந்து அப்படியே நீங்கள் அந்த ஓசையை நீங்கள் எழுப்பணும். எவ்வளவு தீர்க்கமாக, எவ்வளவு நம்பிக்கையாக, எவ்வளவு பொறுமையாக நீங்கள் இதை செய்கிறீங்களோ, இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறீங்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு அந்த பலன் அப்படின்றது கிடைக்கும். அந்த அதிர்வுகள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய இருப்பு தன்மைக்கு உங்களை கொண்டு போய் சேர்க்கும். இந்த தியானத்தை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இது வந்து நிரூபிக்கப்பட்ட ஒன்று. நீங்கள் நாத்திகம் பேசினே இதெல்லாம் சாதாரணமாக இம் அப்படின்ற ஓசை வந்து எப்படி இதை திறக்கும், இந்த சக்கரத்தை விழிப்படை வைக்கும்லாம் நீங்கள் பேசவே கூடாது. அதன் மூலமாக உண்டாகிற அதிர்வு உங்களுக்கு பலனை கொடுக்கும். கண்டிப்பாக அந்த சக்கரத்தை திறக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு தொடக்கத்தில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் செய்யுங்க, அல்லது 20 நிமிஷம் செய்யுங்க, போதும். அரை மணி நேரத்துக்கு மேலே செய்ய வேணாம். சரி, இந்த தியானத்தோட முழுமை என்ன அப்படின்னா, நீங்கள் 20 நிமிஷம் வந்து இந்த இம் அப்படின்ற மந்திரத்தை உச்சரிக்கணும். இம்ன்ற மந்திரத்தை உச்சரித்து தியானம் 20 நிமிஷம் பண்ணணும். அடுத்த 10 நிமிஷத்துக்கு கண்களை மூடி இருந்துக்கணும். சப்போஸ் நீங்கள் இந்த மந்திர உச்சரிப்பு 10 நிமிஷம் செய்கிறீங்க அப்படின்னா அடுத்த 5 நிமிஷம் நீங்கள் அமைதியாக உட்காரணும். நீங்கள் 15 நிமிஷம் செய்கிறீங்க அப்படின்னா அடுத்த ஒரு 5 நிமிஷம் அமைதியாக உட்காரணும். நீங்கள் 20 நிமிஷம் இந்த மந்திர உச்சரிப்பு செய்கிறீங்கன்னா அடுத்த 10 நிமிஷத்துக்கு நீங்கள் அமைதியாக உட்காரணும். இப்போ 20 நிமிஷம் நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்து தியானத்தை செஞ்சிட்டீங்க. அடுத்து அமைதியாக உட்கார்றீங்க. அமைதியாக உட்காந்து 10 நிமிடங்களுக்கு கண்களவே திறக்கக்கூடாது. அப்போ என்ன உணர்வு ஏற்படுது, எவ்வளவு அதிர்வுகள் உங்கள் உடம்புல பரவுது, எவ்வளவு ஆற்றல்கள் உங்களிலிருந்து வெளியே வருது, உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது, உங்களுடைய மூச்சுகள் எப்படி, சுவாசம் எப்படி நடக்குது, உங்களுடைய இருப்புத்தன்மையை நீங்கள் உணர்றீங்களா இல்லையா அப்படின்றத அப்படியே கூர்ந்து நீங்கள் கவனம் வச்சு கவனிக்கணும் அந்த அடுத்த 10 நிமிஷம். ஸோ இந்த தியானம் முழுமைன்றது தொடக்கத்துலேருந்து 20 நிமிஷம் நீங்கள் மந்திர உச்சரிப்பு செய்கிறீங்க. அடுத்த 10 நிமிடங்களுக்கு அமைதியாக உட்கார்றீங்க. நேரம் நீங்கள் குறையும் போதும் இதே மாதிரி தான் மந்திர உச்சரிப்பு, அதுக்கடுத்தது அமைதியாக உட்காருதல். இந்த ரெண்டு பகுதி வந்து சேர்ந்தது தான் இந்த தியானம் முழுமை பெறத்துக்கான ஒரு நியதி. நீங்கள் மந்திர உச்சரிப்பு முடிஞ்ச பின்னாடி இப்படி அமைதியாக இருந்து உங்களை கவனிக்கும் போது உங்களுக்கு அந்த அந்த இருப்புத்தன்மை, நம்மளுடைய ஆன்ம இருப்பு அல்லது சூன்யம் அல்லது வெட்ட வெளி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு தென்பட ஆரம்பிக்கும். உங்களுடைய சக்தி வந்து பெருக்கெடுக்கும். உங்களுடைய சக்தி சேமித்து வைக்கப்படும். எல்லா மறைபொருளையும் உங்களால் உணர முடியும். இந்த அநாகத சக்கரம் விழிப்படையும். இந்த தியானத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. மந்திரம் வந்து வெறும் இம் தான், ஹம் கிடையாது, ஓம் கிடையாது, இம். இம் என்ற மந்திரத்தை உச்சரிங்க. காலம் வந்து 30 நிமிடங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்படி தியான நிலையில் உட்காருவீங்களோ அதே மாதிரி உட்காந்து செய்யுங்க. முத்திரைகள் எதுவும் பிடிக்க தேவையில்ல, ஆசனங்கள் எதுவும் செய்ய தேவையில்ல. வெறும் சம்மணமிட்டு நேராக முதுகுத்தண்டு நேராக இருக்கணும், கழுத்து தலை அதுக்கு நேர்கோட்டில் இருக்கணும். இதை மட்டும் நீங்கள் கை கொண்டு இந்த மந்திரத்தை உச்சரித்து அநாகத சக்கரத்தை விழிப்படைய வையுங்க. வச்சு இதன் மூலமாக பலன்களை பெறுங்க. நன்றி.